எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நல்லா டேஸ்டியான நல்லா காரசாரமான தூத்துக்குடி ஸ்டைல் meenkulambu எப்படி செய் நான் எப்படி செஞ்சேன்னு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு வெலை மீன் வாங்கி வச்சிருந்தோம். இன்றைக்கி இங்கே சந்தையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதனால் ஒரு நாள் முந்தின நாளே மீன் வாங்கி வச்சு கழுவி வச்சிட்டேன். வந்து இவ்வளோ மீன் வந்து முந்நூறுரூபா ஆச்சு. நல்லா எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ கிட்ட இருக்கும். முந்நூறுரூபா. இதில் தலையும் வாலும் மட்டும் போட்டு குழம்பு, மிச்சம் எல்லாம் மீன் ஃப்ரைக்காக எடுத்து வச்சிட்டோம். மீனை கழுவிட்டோன்னா நம்மளுக்கு பெரிய வேலை முடிஞ்சது. அதுக்கு அடுத்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம கடுகு, வெந்தயம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிடணும். இந்த இந்த டைமில் நம்ம வந்து ஒரு உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு புளிக்கரைசலை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். நான் ஒரு ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் வத்தப்பொடி, சின்ன ஸ்பூன் தான், ஒரு ஏழுலேருந்து எட்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதிலே வேணால் நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மசாலாவெல்லாம் நல்லா கரைச்சிட்டு நம்ம இந்த வதக்கி வச்ச இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவோட சேர்த்து இந்த போட்டு ஊற்றிடணும். ஊற்றி இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கொதி வரணும். இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும் மசாலாலாம். இப்போ தேங்காய் வந்து மசாலாவுக்கு அரைச்சிக்கலாம். ஒரு பத்து ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கோம். சின்ன பத்து பத்து ஸ்பூன் அரை முறி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ரெண்டு தக்காளி, பச்சை மிளகாய் இதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம அந்த வதக்கி வச்சா அந்த மசாலாலாம் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதி வரணும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி கொஞ்சம் வற்றி வந்ததுக்கு பிறகு, நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம மீனை தூக்கி உள்ளே போட்டுற வேண்டியதான். பாருங்கள், நல்லா தலை நிறைய இருக்குது. meenkulambu வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும் தலை நிறைய இருந்துச்சுன்னா. அவ்வளோதான். இப்போ நம்ம மீன் போட்டதுக்கு பிறகு நான் நல்லா மூடி வச்சிடுவேன். இப்போ ஃப்ளேமை வந்து குறைச்சி நல்லா மூடி வச்சுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றி மீன் நல்லா வெந்து வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் தண்ணி வற்றணும். குழம்பு வற்றி வரும்போது meenkulambu ready ஆயிரும்.
வந்து மீன் குழம்பு நம்ம செய்ய எப்போவுமே செய்யும் போது வந்து நான் ரெண்டு நாளைக்கு வச்சுருவோம். ரெண்டு நாளைக்கு சேர்த்து வைக்கிறதுனால மீன் குழம்பு அடுத்த நாள் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ முக்கால்வாசி ரெடி ஆகிடுச்சி. இந்த முறையெல்லாம் அடங்கினது பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. Ready to eat. Thanks for வாட்சிங்.